பாகம் இரண்டு. மர்ம பூவுலகம் அண்ட் மறைந்த சின்ன ராணி. வாசல் திறந்தது. டூனா நுழைந்தாள். கீகி பின்தொடர்ந்தாள். அதிகம் பேசாத பூக்கள், மௌனமான மரங்கள். டூனா, டூனா அழைப்பது யார்? ஒரு பெரி வந்தாள். லூமா. நீங்கள் வந்துவிட்டீர்கள். இறுதியாக நீங்கள்தான் வரவேண்டும். டூனா. ஏன், நான் யார்? கீகி. டூனா. நாம பூவுலகம் காப்பாத்த வந்தோம்னு நினைச்சோமே. லூமா மெல்ல சொன்னாள். டூனா, நீதான் இந்த பூவுலகத்தின் இளவரசி. நீ அலைந்ததால் தான் வாசல் திறந்தது. உன் சிரிப்பு, உன் மனசுதான் பூவுலகத்தின் மர்ம விசை. வானம் இருண்டது. இருளில் மிரா வந்தாள். இலவசமா ஒரு இளவரசியா? இல்லடா, நீயும் என் வசப்படுவாய். டூனா பதறினாள். அவளுக்கு தெரியல, அவளுக்குள்ள ஒரு சக்தி உண்டு. பூக்கள் அவள் மீது வட்டமாக பூத்தன. அவளின் மார்பில் ஒளிவிட்டது. இளவரசி டூனா, பூவுலக நம்பிக்கை உன்னிடம்தான். பாகம் மூன்று. இளவரசியின் எழுச்சி. டூனா தன்னை கண்டுபிடிப்பாளா? மிராவை தடுக்கப் போவது எப்படி? ஒரு சின்ன பெரி எப்படி ஒரு உலகத்தையே காப்பாற்றப் போகிறாள்? விரைவில் பூவுலக டூனா. அடுத்து என்ன நடக்கப் போகிறது?